அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னு வச்சுக்கலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் நான்காம் தேதி, மாசி மாதத்தின் இருபதாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி திதியானது இன்று இரவு எட்டு மணி பதினாலு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. இந்த வளர்பிறை பஞ்சமியை நம்ம ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். பொதுவாகவே இந்த பஞ்சமி வழிபாடுங்கிறது வந்து வாராகி அம்மனை நினச்சி வழிபாடு செய்யக்கூடிய நாள் தான். ஆனால் வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இல்லாதவங்க அன்றைய நாளுக்கு உண்டான தெய்வம், அதாவது இப்போ இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கும்போது முருகப்பெருமானை நினச்சி வழிபாடு செய்யலாம். மேலும் ஸ்ரீ பஞ்சமிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்குரிய நாளாக இருக்கிறதுனால அன்னையை நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படிங்கிறதுனால தான் ஒரு குறிப்பிட்ட தீபத்தை இன்றைக்கி ஏற்றுவதன் மூலமாக சொந்த வீடு அமையும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது குறித்து ஒரு தனிப்பதிவு. இவை தாண்டி ஒரே ஒரு வெற்றிலையோட ஐந்து மிளகை வச்சு ஒரு பரிகாரம். அடுத்ததாக துவரம் பருப்பில் ஜஸ்ட்டு ஒரு பொருளை மட்டும் மறைத்து வைப்பதன் மூலமாகவே செல்வ செழிப்பு அதிகரிக்கும் என்பது குறித்து ஒரு பதிவு. அடுத்ததாக வெறும் அஞ்சு மிளகை வச்சு மட்டும் ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. அது செய்வதன் மூலமாக கோடி கடனும் தீரும், கை நிறைய பணமும் சேரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு இலையை இன்றைக்கி குறிப்பிட்ட முறையில் நம்மளுடைய பர்ஸில் வைப்பதன் மூலமாகவே பணம் வந்து நிரம்பி வழியும். அதாவது என் பர்ஸில் வந்து பணமே தங்க மாட்டேங்குது, எப்படி போட்டு வச்சாலும் சீக்கிரம் அதுக்கு ஏதாவது ஒரு செலவு வந்துடுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவீங்க இல்லையா, அவங்கெல்லாம் பலனடையும் வகையில் ஒரு பரிகாரம் அதெல்லாம் வந்து சொல்லியிருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன எல்லா விதமான பரிகாரங்களுமே செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமானதாக இருக்கும். ஆனால் அதிக பலன் தரக்கூடியதாக இருந்திருக்கும். இதில் நிச்சயம் ஏதாவது ஒன்று ரெண்டாவது நீங்கள் இன்றைக்கி செஞ்சுருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஒரு சில சூழ்நிலை காரணமாக உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும். இன்றைக்கி நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சுருந்தாலும் சரி, மகாலட்சுமி தாயார் வழிபாடு செஞ்சுருந்தாலும் சரி, முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுருந்தாலும் சரி, என்ன கோரிக்கை முன் வச்சுருப்பீங்களோ அது தன்னை போல் நிச்சயமாக இப்போ நீங்கள் செய்யக்கூடிய முறையிலேயே நடந்துரும் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட கோரிக்கை இன்றைக்கி நீங்கள் வைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது நான் இப்போ சொல்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னாவே நிச்சயமாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், ராஜயோகம், பணவரவு எல்லாமே வந்துட்டு ஏற்படும். சார், இது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது யார் வேணுமானாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யாருக்கெல்லாம் பண தேவை இருக்குதோ, திடீர் அதிர்ஷ்டம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். மேலும் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பீரியட்ஸ் எல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் ஓகே தான். நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தீங்கனாலும் சரி, இல்லை உங்களுக்கு பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் சரி, இன்றைக்கி நீங்கள் உங்கள் வீட்லேயே இல்லை அல்லது இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, எந்த சூழ்நிலையிலையும் எந்த இடத்துல இருந்தாலும் இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். சரி, அது என்ன விஷயம் அப்படின்னு வந்து பார்த்தரலாம். ரெய்கி மற்றும் லா ஆஃப் அட்ராக்ஷனை பொறுத்த வரைக்கும் விசுவலைசேஷன் டெக்னிக் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. அதாவது நம்ம என்ன பார்க்குறோமோ அதை வந்து நம்ம மனதில் இருத்திக்குவதன் மூலமாகவே திடீர் பணவரவு வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு சில பிக்சர்ஸ்க்கு தான் இது போல் சக்தி வந்து உண்டு. அந்த மாதிரி சக்தி ஊட்டப்பட்ட சில பிக்சர்ஸை வந்துட்டு நீங்கள் பார்ப்பதன் மூலமாக ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டு உங்களுக்கு பணவரவு வந்து ஏற்படும். அதுவும் அந்த பிக்சரை நீங்கள் எந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா வெறுமனே வந்து பார்க்கக்கூடாது. நான் சொல்கிற முறையில் வந்துட்டு நீங்கள் பார்க்கணும். அதாவது அனுபவ ரீதியாக அதை வந்து உணர்ந்து ஆத்மார்த்தமாக அந்த பிக்சருக்குள்ளாரையே நீங்களும் இருந்து பார்க்குற மாதிரி பார்க்கணும். ஏற்கனவே இது போல் பிக்சர் வச்சு நம்மளுடைய சேனலில் லாஸ்ட் ஒன் இயருக்கு மேலேயே நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதை செஞ்ச நிறைய சகோதரிகளுக்கு உடனடியாகவே வந்துட்டு பண வரவில் வந்துட்டு மாற்றங்கள் தெரிஞ்சதாக என் கூட கமெண்ட்லேயும் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் கூட நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் மூலமாகவும் கம்யூனிட்டி போஸ்ட் மூலமாகவும் காட்டியிருக்கேன். உங்களுக்கு நான் சொல்கிறதுல நம்பிக்கை இல்லை அப்படிங்கும்போது நம்மளுடைய பழைய வீடியோஸ்லலாம் பாருங்கள், கமெண்ட் செக்ஷன் இருக்கும், அதில் போய் பாருங்கள் எத்தனை பேர்த்துக்கு பலன் கொடுத்துருக்குது அப்படிங்கிறத நீங்களே வந்துட்டு தெரிஞ்சுக்குவீங்க. நம்பிக்கையோடு இதை பார்த்தீங்க அப்படின்னாவே போதும். சரி, இப்போது இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற படம் குறித்து பார்க்கலாம். இந்த பிக்சர் பார்த்திங்கன்னா நான் முன்பே சொன்ன மாதிரி நல்ல ஒரு கோல்டன் எஃபெக்டில் வந்து இருக்குது. ஏற்கனவே நம்ம சேனல் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி கோல்டன் கலர் பிக்சரை பார்த்தோம்னாவே நமக்கு வந்துட்டு அதிர்ஷ்டம் வந்து உண்டாகும் அப்படின்னுட்டு. மேலும் இந்த பச்சை பிக்சர் வந்து நல்லா கூர்ந்து கவனிங்க. இதில் மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான நம்பர் வந்து போட்டிருக்காங்க. Four two eight nine six three nine five, four two eight nine six three nine five. இப்போ நான் உங்களுக்கு படித்து காட்டினேன் இல்லையா தனித்தனியாக, இதே மாதிரி இந்த பிக்சர் பார்க்கும்போது இந்த நம்பர் நீங்கள் தனித்தனியாக வந்துட்டு உங்களுடைய வாயால் உச்சரிக்கணும். அடுத்ததாக இங்கே பாருங்கள், பக்கத்தில் வந்துட்டு ஒரு தேவதையினுடைய இமேஜ் வந்து கொடுத்துருக்குறாங்க.
இதையும் வந்துட்டு நீங்கள் பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா கோல்டன் காயின்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஒவ்வொன்றுலேயும் இந்த டாலர் சிம்பல் வந்து போட்டிருக்கிறாங்க. ரெய்கியில் இந்த டாலர் சிம்பல் அப்படிங்கிறது அபரிமிதமான பண வரவுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதில் எல்லா காயின்லேயுமே அந்த டாலர் சிம்பல் வந்து நமக்கு போட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் இந்த கோல்டு காயினையும் பார்க்கணும், அந்த டாலர் சிம்பலையும் வந்துட்டு நீங்கள் பார்க்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ரூபாய் நோட்டு வந்து போட்டிருக்காங்க. இந்த ரூபாய் நோட்டு பார்த்திங்கன்னா நிறைய வந்து பறக்கிற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. இதையும் பாருங்கள். இதில் இருக்கிற அந்த ரூபாயினுடைய எண்ணிக்கை இதெல்லாமே வந்துட்டு நீங்கள் பாருங்கள். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கீழே நமக்கு ஒரு சாவி வந்து கொடுத்துருக்காங்க. கோல்டன் கீ வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு சிலருக்கு மணி பிளாக்கேஜஸ் வந்து இருக்கும். அதாவது பண வரவில் தடைகள் வந்து இருக்கும். நமக்கான பணமே வேற ஒருத்தங்க கிட்ட சிக்கிட்டு நமக்கு வந்து வருவதற்கு தாமதமாகும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ப்ரமோஷன்லேயே ஆகட்டும் இன்க்ரிமெண்ட்லேயே ஆகட்டும் அவங்களுடைய நேம் வந்து லிஸ்ட்டில் இருந்தாலும் ஏதாவது ஒரு காரணத்துக்காக அது வந்து அப்படியே வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டுகிட்டே இருப்பாங்க. சரியாக வந்துட்டு அதுக்கு ப்ராசஸ் வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. இது போல் பண வரவில் தடைகள், நம்மளுடைய முன்னேற்றத்தில் தடைகள் இதெல்லாம் இருந்தது அப்படிங்கும்போது அந்த தடைகளை நீக்கக்கூடிய சக்தி இந்த கோல்டன் கீக்கு வந்து உண்டு. அடுத்ததாக இந்த கீக்கு பக்கத்தில் இன்னொரு நம்பர் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள், one four five nine nine. இந்த ஒன் வந்து உங்களுக்கு சரியாக தெரியலான்னு தெரியல. One four five nine nine இதுதான் வந்துட்டு அங்கே கொடுத்துருக்கிற நம்பர். இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, இதை நீங்கள் ஞாபகம் வச்சுட்டு கூட பார்க்கும்போது இந்த நம்பரை நீங்கள் சொல்லலாம். இப்போ நான் சொன்ன இதே மாதிரி இந்த பிக்சரை நீங்கள் அப்படியே வந்து பார்க்கணும், கூர்ந்து கவனிக்கணும். அதன் பிறகு உங்களுடைய கண்களை மூடிட்டு இந்த பிக்சரில் பார்த்தது எத்தனை வந்து உங்களுக்கு ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே டெஸ்ட் பண்ணுங்கள். இந்த தேவதை, இந்த நம்பர், இந்த டாலர் சிம்பல், இந்த ரூபாய் நோட்டு, இந்த கோல்டன் கீ, இது எல்லாத்தையுமே அப்படியே உங்களுடைய மனக்கண்ணில் வந்துட்டு நீங்கள் கொண்டு வாங்க. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா இதை வந்துட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் உங்களுடைய மொபைல் வால்பேப்பரில் வச்சுக்கலாம். அல்லது தினந்தோறுமே காலையில் எழுந்த உடனேயும் நீங்கள் ஜஸ்ட் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையாவது பார்க்கலாம். காலையில் எழுந்திருக்கும் போதே இது போன்ற ஒரு பொருட்கள் மூலமாக நம்ம கண் முழிக்கிறோம் அப்படிங்கும்போது அன்றைய நாள் முழுவதுமே நமக்கு நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். மேலும் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நமக்கு எப்போதுமே வந்துட்டு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி எந்த பரிகாரமும் செய்யலினாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த இமேஜை நான் சொன்ன முறையில் பார்த்துட்டு நீங்கள் தூங்குங்க. அபரிமிதமான பணவரவு நிச்சயம் உங்களை தேடி வரும். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.